வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Groww YouTube channel Tamil and நான் உங்கள் ஆடிட்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் ஹெச்என்ஐன்னு சொல்லக்கூடிய ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல், இந்த ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் ஐபிஓவில் அப்ளை பண்ணுறது எப்படி? இப்போது ஹெச்என்ஐ அப்ளிகேஷன் சொல்லுவாங்க. இப்போ ஐபிஓவில் ஹெச்என்ஐ அப்ளிகேஷன் அப்படின்றது என்ன அப்படின்றது இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Groww YouTube channel Tamil subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். அண்ட் ஒரு டிஸ்க்ளைமர், Groww YouTube சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே ஒரு அகடமிக் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் தான். இதில் எந்த விதமான அட்வைஸ், ஸ்டாக் அட்வைஸும் கொடுக்குறது இல்லை. எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லுமே ரிஸ்க் இருக்குது. நீங்கள் ரிஸ்க் எடுக்க தயாராக மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓஸ், இந்த ஜொமேட்டோ ஐபிஓலாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வந்து தம் ரூல்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி லாஸ் மேக்கிங் கம்பெனிலாம் ஐபிஓ போனால் வந்துட்டு பெருசாக சொல்லப்படாதுன்னெலாம் சொல்லுவோம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், ஜொமேட்டோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு இயர் ப்ரைவேட்டாக இருக்கிற ஒரு கம்பெனி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சின்ன கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்துட்டு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது ஃபர்ஸ்ட் இனிஷியலாக. அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கம்பெனி வந்துட்டு இன்றைக்குமே அது லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். ஸோ ஆரம்பத்தில் சின்ன கம்பெனியாக இருந்துச்சு, அப்புறம் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்தாங்க, அப்பயும் லாஸ் மேக்கிங் தான் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அது லிஸ்டிங்க்கு போனாங்க. லிஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதில் வந்துட்டு லிஸ்டிங் கெயின்ஸ் கிடச்சிருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அந்த ஐபிஓன்றதே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தம் ரூல் அப்படின்றது இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதான் சொல்லலாம். நிறைய பேர் வந்துட்டு அந்த ஜொமேட்டோவில் கெயின் ஆனாங்க. ஸோ அப்போது நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஷேர்ஸ் கிடைக்கல, நாங்கள் அப்ளை பண்ணோம் ஆனால் கிடைக்கல அப்படின்றது. இது எல்லா ஐபிஓமே, எல்லா நல்ல கம்பெனியோட ஐபிஓலுமே இது நடக்கிறது தான். ஸோ நம்ம அப்ளை பண்ணுவோம், ஆனால் நமக்கு கிடைக்காது. ஸோ பேசிக்லி ஒருத்தங்க ஐபிஓ எதுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அந்த கம்பெனியோட க்ரோத். ஸோ அது அந்த கம்பெனியோட வளர்ச்சியில் நானும் ஒரு ஆளாக இருக்கேன். அந்த கம்பெனி வளரும்போது என்னோட வெல்த்தும் வளரும், என்னோட அந்த நான் போட்டு வச்சிருக்க காசும் வளரும்ன்றது ஒரு ஆப்ஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு இப்போதைக்கு பணம் தேவையில்லை, நான் பணத்தை போட்டு வைக்கிறேன் over period of time, long டேர்மில் ஒரு ஒரு நாலு வருஷம் கழிச்சோ அஞ்சு வருஷம் கழிச்சோ ஒரு பெரிய அமௌண்ட் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்ஃபோசிஸ் வந்துட்டு நைன்டீன் நைன்டி த்ரீ அந்த கம்பெனி ஐபிஓ போயிருந்த போது நீங்கள் காசை போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் மடங்கு அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, த்ரீ தௌசண்ட் டைம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த இன்ஃபோசிஸோட ஷேர்ஸ் ரேட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் கெயின்ஸ், அதாவது அப்ளை பண்ணி வைப்போம், லிஸ்ட் ஆனோடனே அது விலை ஏறும், விலை ஏறோடனே வித்துட்டு வெளில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்டிங் கெயின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரோத் பொட்டன்ஷியல்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் லிஸ்டிங் கெயின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் லாங் டேர்ம் கெயின்னு சொல்லுவாங்க. So listing gain long term கெயினுக்கு என்ன வித்தியாசம்னா, லாங் டேர்ம் கெயின்னா அந்த கம்பெனி அட்லீஸ்ட் ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த கம்பெனி கூட இருப்பாங்க. மினிமம் ஒரு வருஷமா அந்த கம்பெனியில ஷேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது லாங் டேர்ம் கெயின் வாங்க. லிஸ்டிங் கெயின்றது இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அலாட் ஆன உடனே அது ஷேர் லிஸ்ட் ஆன உடனே வித்துட்டு வெளில வருதுன்றது listing gain. Sir listing gain நடந்திருக்குதா, நிறைய பேர் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் எக்கச்சக்க டம் இந்த லிஸ்டிங் கெயின்றது நடந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இந்த இண்டிகோ பெயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரியில் போனாங்க. அது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு லிஸ்டிங் கெயினில். ஜிஆர் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் அப்படின்ற கம்பெனி வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல போனது நூற்றி அஞ்சு percentage one nought five percentage பார்த்தீங்கன்னா அதுக்கு லிஸ்டிங் கெயின் கிடைச்சிருக்கு. அப்புறம் கிளீன் சயின்ஸ்ன்ற கம்பெனி அது வந்து நைன்டீன்த் ஜூலை ஐபிஓ போச்சு. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ninety five percentage listing gain கொடுத்துருக்கு. ஸோ லிஸ்டிங் கெயின்ஸ்ன்றதுக்கு நிறைய கம்பெனி வந்து லிஸ்டிங் கெயின்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மூணு விஷயங்கள், ஒன்று க்ரோத்து, இன்னொன்று லாங் டேர்ம் கெயின், இன்னொன்று லிஸ்டிங் கெயின், இந்த மூணு விஷயங்கள் அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்தியா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியான்றது ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டுங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஐபிஓ போகிற கம்பெனிஸ்லாம் ஓவர் அ பீரியட் ஆஃப் டைமில் வந்துட்டு நல்லாவே நல்ல க்ரோத் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு ஐபிஓ போகிற கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து நல்லா வளர்ந்துருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போது அந்த கம்பெனியில் நம்ம ஒரு பார்ட்டாக மாறுறது எப்படி, ஸோ ஐபிஓவில் அப்ளை பண்ணுறது எப்படி? இந்த ஐபிஓவில் இப்போ நம்மள மாதிரி ஆளுங்க அப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேருங்க இப்போ வந்து ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ன்ற கேட்டகரியில் தான் வருவாங்க. அதெல்லாம் நான் பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ ஐபிஓனா என்ன? பேசிக்காக நிறைய பேருக்கு இந்த ஐபிஓ ஐபிஓன்றீங்களே சார், நீங்கள் இந்த வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ பார்க்கல, இந்த ஐபிஓனா என்னன்னு சொல்லுங்கள் சார் ஃபஸ்ட் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இந்த ஐபிஓனா என்ன அப்படின்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா ஒரு கம்பெனி வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தனிநபரால் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேரோ இல்லைன்னா ஒரு ரெண்டு பேரோ இனிஷியலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது அப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வளரும் போது அவங்க கொஞ்சம் காசு தேவைப்படும். அப்போ அவங்க பேங்க் கிட்ட போவாங்க, கடன் வாங்குவாங்க, ஆர் பிரைவேட் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட போவாங்க. இந்த பிஇன்னு சொல்லுவாங்க, பிரைவேட் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில இன்வெஸ்டர்ஸ்கிட்ட போய் காசு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அந்த கம்பெனி கொஞ்சம் வளரும் போது க்ளோஸ், அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அப்போ பப்ளிக் கிட்ட வராது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிரைவேட் இன்வெஸ்டர்ஸும் அந்த க்ளோஸ் அந்த கம்பெனி ஆரம்பிச்சவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, சரி இந்த கம்பெனியை பப்ளிக்கு விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னும் நிறைய அவங்களுக்கு காசு தேவைப்படலாம். ரெண்டு விஷயங்கள், அந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணவங்க அவங்களோட ஷேர் விற்பாங்க, ஆர் அந்த கம்பெனிக்கு இன்னும் நிறைய காசு தேவைப்படும். ஸோ அந்த கம்பெனி அதோட பங்கை விற்கும். ஸோ இதுதாங்க இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்ன்றது. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அந்த கம்பெனி பப்ளிக்கு வருது. ஸோ அது அதோட பங்கை வந்து அவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல விற்பாங்க. எய்தர் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற இன்வெஸ்டர்ஸ், எக்ஸிஸ்டிங்காக போட் அந்த கம்பெனியை போட்டு இவ்வளோ நாள் வளர்த்து வச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து வித்துட்டு கொஞ்சம் வெளில போவாங்க. அது மொத்தமாக வெளில போக மாட்டாங்க, கொஞ்சம் வித்துட்டு வெளில போவாங்க. ரெண்டாவது வந்து கம்பெனி அதோட பங்கு விற்று கொஞ்சம் காசு தேத்தும். ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, இவ்வளோ நாள் அவங்க காசு வந்து உள்ள லாக் ஆயிருக்குல்ல, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனியில ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஷேரோட விலை வந்து பத்து ரூபா தான் ஒர்த்து அப்படின்னா அவங்க வந்து எழுபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுதான் ப்ரீமியம் சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் அந்த கம்பெனியோட கா அவங்களோட காசு இந்த கம்பெனியில அடைஞ்சு கிடந்ததுல, அதுக்காக அவங்க ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம ப்ரீமியம்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கான ரெமுனரேஷன். இவ்வளோ நாள் அவங்க காசு போட்டு இந்த கம்பெனி வளர்த்துக்கான ரெமுனரேஷன்றது அது. நான் அப்புறம் வந்து கம்பெனிக்கு காசு வரும் உங்களுக்கு. ஃப்ரெஷ் இஷ்யூ பண்ணும்போது ரெண்டு விஷயம் இருக்குது. ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஷ் இஷ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரெஷ் இஷ்யூன்னும் போது நம்ம போடுற காசு கம்பெனிக்குள்ள போகும். ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்றது அந்த அந்த எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து வித்துட்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஐபிஓல நடக்கிறது.
இப்போ ஐபிஓல யார் யார்கிட்ட காசு வாங்குவாங்க, அது யார் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த retail individual investors. Retail individual investors அப்படின்றது உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்கள்ங்க, ஓகேங்களா? நார்மலாக தனி மனிதர், ஓகேங்களா? அந்த மனிதர் வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து ஐசிடிஆர்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குங்க, issue of capital disclosure regulation சொல்லுவாங்க, இந்த செபியில் இருக்குது. ஸோ இந்த ஐசிடிஆர் ரெகுலேஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு முப்பத்தஞ்சு சதவீதம் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நூறு ரூபாய்க்கு இஷ்யூ பண்ணுறீங்க ஷேர்ஸை அப்படின்னா நூறுரூவால முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தஞ்சு ரூபாய் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ஐஐக்காக ஒதுக்கி வச்சிருங்க. ஆர்ஐஐ அப்படின்றது ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னா என்னன்னா அப்படின்னா ஒரு தனிநபர் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே முதலீடு செய்கிறார் ஒரு ஐபிஓல வந்து அவர் வந்து காசு போடுறாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து ஆர்ஐஐன்றாங்க. ஸோ அந்த மாதிரி எந்தெந்த தனிநபர்லாம் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களெல்லாம் ஆர்ஐன்றாங்க. ஸோ டோட்டல் இஷ்யூல முப்பத்தஞ்சு சதவீதம் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த ஆர்ஐஐக்காக ஒதுக்கி வைக்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா என்ஐஐன்னு நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த என்ஐஐ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்கள். இவங்க பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐஸாக இருப்பாங்க, கம்பெனிஸாக இருப்பாங்க, ட்ரஸ்டாக இருப்பாங்க, இண்டிவிஜுவல்ஸ் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஹை நெட்வொர்த் அதாவது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களை வந்து ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலும் இந்த கேட்டகரியில தான் வரும் பார்த்தீங்கன்னா. ஸோ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கம்பெனி அலோகேட் பண்ணக்கூடிய அந்த பங்குல பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து இந்த நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸை ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ல தான் இந்த H N I high net worth individual அப்படின்ற நம்ம வீடியோட முக்கியமான விஷயமே நம்ம ஆரம்பத்தை சொல்லியிருப்போம். இந்த ஹெச்என்ஐ கேட்டகரியில உங்களோட ஷேர்ஸை நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றதான், அது எதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதான் இப்போ அடுத்த நீங்கள் நான் சொல்ல போகிற விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். இப்போ இந்த மூணாவது கேட்டகரி ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம். இந்த குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பயர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்னது ஆர்ஐஐ, அப்புறம் நான் சொன்னது என்ஐஐ, அப்புறம் நான் சொல்ல போகிறது Q I B, qualified institutional buyers. So இந்த குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பயர்ஸ்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அப்புறம் பேங்க்ஸு, இன்சூரன்ஸ் கம்பெனி, இவங்கெல்லாம் கோடிக்கணக்கான காசை கொண்டு வந்து முதலீடு செய்வாங்க. இவங்கெல்லாம் குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பயர்ஸ் சொல்லுவாங்க. இந்த என்ஐஐல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செபியில் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய நெசசிட்டி எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் கியூஐபியாக வரும்போது கண்டிப்பாக செபியில் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம கியூஐபின்ற சர்டிஃபிகேஷன் போட்டு வரணும். இவங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஐபிஓல கொடுத்துருவாங்க. ஸோ ஆர்ஐஐக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் அலோகேட் பண்ணுவாங்க, என்ஐஐக்கு பதினஞ்சு சதவீதம் அலோகேட் பண்ணுவாங்க, கியூஐபிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அலோகேட் பண்ணுவாங்க. அண்ட் கியூஐபி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் பத்து கோடியாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இஷ்யூ பண்ணும்போது இந்த இந்த கம்பெனியில் நாங்கள் வந்து பங்குதாரர் ஆகணும்னு நினைக்கும் போது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க, பத்து கோடி சாரி பத்து கோடி அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் இதுலேயே ஆங்கர்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த கியூஐபிக்குள்ள இருக்கிற ஐம்பது சதவீதத்துல அதுல ஐம்பது சதவீதத்துல அறுபது சதவீதம் வந்து ஆங்கர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஐபிஓ போறாங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ்ல ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, ஒரு ஷேரை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. இவங்க பேர் ஆங்கர்னு சொல்லுவாங்க.
ஸோ இவங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அவங்க ஒதுக்கி வச்சுருவாங்க, ஆங்கர்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ இதுதாங்க பேசிக்கலாக. ஸோ ஆர்ஐஐ, என்ஐஐ, கியூஐபி அப்படின்றது. இப்போது நம்ம வந்து மூணுத்தையும் கற்று வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஹெச்என்ஐ அப்படின்றத என்னன்னு பார்ப்போம். இந்த என்ஐஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த போர்ஷன்ல தான் ஹெச்என்ஐ ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ன்றவங்க வருவாங்க. ஸோ இந்த ஹெச்என்ஐனா என்ன அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஷேர் வாங்கக்கூடிய ஆட்களை வந்து ஹெச்என்ஐன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்ளை பண்ணும்போதே ஹெச்என்ஐன்ற கேட்டகரியில கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ளை இப்போ வந்து ஒரு ஷேர் நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு கேட்டகரி கேட்கும். நீங்கள் வந்து ஆர்ஐஐல அப்ளை பண்ண போறீங்களா, ஹெச்என்ஐல அப்ளை பண்ண போறீங்களான்ட்டு. நம்ம கூட ஹெச்என்ஐல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸில் நம்ம ஹெச்என்ஐல அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, அதோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இதில் என்ன லிமிடேஷன்ஸ், என்ன ஃபர்ஸ்ட் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ப்ரைஸ் பேண்ட்னு சொல்லக்கூடிய உச்சக்கட்ட ப்ரைஸ் இருக்குல்ல, அதுலேருந்து கம்மியான விலைக்கு நீங்கள் வந்துட்டு போட முடியாது, பிட் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நூறுரூவாலேருந்து நூற்றி இருபது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃப்ளோர் ப்ரைஸ் அண்ட் ப்ரைஸ் பேண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது நூற்றி இருபது ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் இந்த இதில் பிட் பண்ணவே முடியாது. இந்த ஹெச்என்ஐ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் ப்ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜென்ரலாக எப்பவுமே ஹையஸ்ட் ப்ரைஸ் தான் கட் ஆஃப் ப்ரைஸாக வந்து நிற்கும். ஸோ அப்படி போயிடும். உங்களுக்கு ஆர்ஐஐக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சம்டைம்ஸ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க ரேட்டில். அப்படி தான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னா அது வந்து ஹெச்என்ஐக்கு அப்ளை ஆகவே ஆகாதுங்க. அதே மாதிரி ஆர்ஐஐ வந்துட்டு அலாட் பண்ணுறதுக்கு முன்னாடி விட்ரா பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே ஆஃப் அலாட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி விட்ரா பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஹெச்என்ஐக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவ்னு சொல்லலாம் ஹெச்என்ஐல. அப்போ பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அலாட் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது ஹெச்என்ஐல பாசிட்டிவ்ஸுங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஜென்ரலாக வந்து ஐபிஓ நம்ம வந்துட்டு லிஸ்டிங் கெயினுக்காக பண்ணுவோம், இல்லைனா வந்துட்டு கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணி ஒரு ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் டியூரேஷன் ஹோல்டு பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லுவோம்ல. ஸோ இப்போ அதில் வந்துட்டு நம்ம நிறைய பேர் ஐபிஓ போடும்போது அவங்களுக்கு வந்து அலாட்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிடுது. ஆனால் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகும்போது அலாட்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ அலாட்மெண்ட் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சார் எனக்கு கண்டிப்பாக அலாட்மெண்ட் வேணும், இந்த கம்பெனியில் அட்லீஸ்ட் ஷேர் வாங்கிடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், லிஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் செகண்டரி மார்க்கெட்டில், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பல மடங்கு ப்ரைஸ் உயர்ந்துருது. ஐபிஓவில் கிடைச்சதுன்னா அட்லீஸ்ட் எனக்கு நான் நான் கேட்ட அளவுக்கு ஷேர் கிடைக்கலனா கூட எனக்கு கொஞ்சம் ஷேர் கிடைச்சாலும் போதும். ஆனால் எனக்கு நான் நிறைய தடவை அப்ளை பண்ணுறேன் அப்ளை பண்ணுறேன் ஆனால் எனக்கு ஷேரே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹெச்என்ஐ கேட்டகரியில் போயிட்டு அழகா பண்ண பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்ஷன், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the amount, ஒரு போர்ஷனாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்ஐஐல ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் ஹெச்என்ஐல உங்கள் அப்ளிகேஷனை பொத்தம் பொதுவாக அப்படியே ரிஜெக்ட் பண்ணாமல் உங்களுக்குன்னு சில ஷேர்ஸை அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆர்ஐஐல நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட ஆப்ஷன் ஆஃப் ரிஜெக்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் ஹெச்என்ஐல உங்களுக்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகும்போது அட்லீஸ்ட் ஒரு போர்ஷன் ஆஃப் the share உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆர்ஐஐல அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களோட ஷேர் வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ண கம்பெனி வந்து அண்டர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்ததுன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஹெச்என்ஐலையும் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் உங்கள் ஷேர் நீங்கள் அப்ளை பண்ண கம்பெனியோட ஷேர் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு இரநூறு மடங்கு ஈஸியாக ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது. அப்படி ஆகும்போது இந்த ஹெச்என்ஐ கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு லாட் வாங்குறீங்க அப்படின்னா இரநூறு மடங்கு அது வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்ததுன்னா one divided by two hundred அப்படின்ற ஒரு ப்ரொபோர்ஷனில் உங்களுக்கு கண்டிப்பாக அலோகேட் பண்ணுவாங்க. ஃபார் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நீங்கள் வந்து இந்த ஆர்ஐஐல அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இப்போது ஆப்ஷன் என்ன அப்படின்னா இப்போ நூறு ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்துட்டு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களை மாதிரியே எக்கச்சக்க பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதாவது கம்பெனிக்கு தேவையானதோட நூறு டைம்ஸ் அது அப்ளை ஆயிருக்குது, ஓகேங்களா? அந்த கம்பெனிக்கு வந்து நூறுரூவா தேவை அப்படின்னா அதுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் அப்ளிகேஷன் வந்திருக்குன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது அது ஆயிரம் ரூபா கூட இல்லை, அதுக்கும் மேலே பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணணும்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது இதை ரிஜெக்ட் பண்ணணும். ஸோ தொண்ணூற்றி ஒம்பது டைம் ரிஜெக்ட் பண்ணணும். அப்போது அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு அதிகமான டைம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் கிடைச்சிச்சுன்னா அவருக்கு கேட்ட மொத்தமும் கிடைக்கும். ஸோ ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லும்போது ஒன் பை ஹண்ட்ரட்னு சொல்லுவோம். So one by hundred chance அப்படின்னா இப்போ நூறு பேர் அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஒன் பர்சன்டேஜ் வாய்ப்புன்னு சொல்லுவோம். இதே நீங்கள் ஹெச்என்ஐல அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு போர்ஷன்ல கிடைக்கும். அதாவது இப்போ ஹண்ட்ரட் டைம்ஸ் அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னும் போது அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒன்று ஷேராவது கிடைக்கும். புரியுதா? நீங்க நீங்க நூறு கேட்டிருந்த பட்சத்தில் உங்களுக்கு ஒன்னாவது கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த ஹெச்என்ஐல இருக்கிற ஆப்ஷனுங்க. ஸோ அந்த ஒன்று உங்களுக்கு ஷூரா கிடைக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு சதவீதம் தான் வாய்ப்பு இருக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்றது ஒரு ஆப்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் நூறு ஷேர் அப்ளை பண்றாரு ஆர்ஐஐல, அந்த மாதிரி நிறைய பேர் நூறு பேர் அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதான் நூறுல ஒருத்தருக்கு தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன் பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்கு. ஆனா ஹெச்என்ஐல பாத்தீங்கன்னா ஒரு ஷேர் கிடைக்கும். ஸோ ஒன் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கும் ஒரு ஷேர் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒன் பர்சன்டேஜ்னா அப்போ ninety nine percentage chance that எனக்கு கிடைக்காதுன்றது. ஆனால் ஹெச்என்ஐல பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒன் டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஷேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஆர்ஐக்கும் ஹெச்என்ஐக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ ஹெச்என்ஐ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு உங்களுக்கு ப்ராக்டிகல் எக்ஸாம்பிளாகவே சொல்லிடுறோம். ஸோ ஐபிஓவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்என்ஐ கேட்டகரின்னு ஒன்று இருக்கும். எல்லாமே ஐபிஓ அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்என்ஐ கேட்டகரின்னு இருக்கும். அந்த அதுக்கு மேலே ஆர்ஐஏ கேட்டகரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்ஐஏ கேட்டகரியில் வர போறீங்களா இல்லைனா ஹெச்என்ஐ கேட்டகரியில் வர போறீங்களான்றது உங்களுக்கு டவுன் ஆகிற மார்க்கில் இருக்கும். ஸோ இண்டிவிஜுவல் ஹெச்என்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். ஐஎன்டி ஹெச்என்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரியில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்லையோ இல்லைனா வந்துட்டு ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்லேயோ இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சி எடுத்துக்கலாமே. ஸோ நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஹெச்டிஎஃப்சியில் லாகின் பண்ணிடுங்க. உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்லேயே பேங்க் அக்கௌண்ட் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஐபிஓ செக்ஷனுக்குள்ளே போயிடுங்க. ஸோ இந்த ஐபிஓ செக்ஷனுக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும்னா எந்த கம்பெனியில் நீங்கள் ஐபிஓ அப்ளை பண்ண போறீங்க, கரண்ட்டாக இப்போ போயிட்டு இருக்கிற கம்பெனி அது லிஸ்ட் பண்ணி காட்டும். உங்களுக்கு டவுன் ட்ராப் டவுன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு ஐபிஓன்றதுல காட்டும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு அடுத்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கேட்டகரி நீங்கள் என்ன கேட்டகரியில் சூஸ் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் வந்து இண்ட் ஐஎன்டி இண்டிவிஜுவல் ஹெச்என்ஐ அப்படின்ற கேட்டகரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேர், உங்களோட பேன் டீட்டெயில்ஸு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை என்எஸ்டியில் வச்சிருக்கீங்களா, சிடிஎஸ்ல வச்சிருக்கீங்களா, யார் வந்து உங்களோட டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்டு, உங்களோட டிபிஐடி என்ன. சம்டைம்ஸ் இது நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற பட்சத்தில் இது எல்லாமே ப்ரீஃபில் ஆகியே வருது. நான் நிறைய பேங்க்ல பார்த்துருக்கேன், அது அது நெட் பேங்கிங்கில் போனீங்கன்னா அது ப்ரீஃபில் ஆகி வருது. பட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ண போறீங்கன்ற பட்சத்தில் இது எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். உங்களோட டிபிஐடி, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்ன, எந்த அக்கௌண்ட்லேருந்து காசை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுலாம். ஸோ இதில் வந்து ஆஸ்பான்னு சொல்லுவாங்க, அப்ளிகேஷன் சப்போர்ட்டட் பை பிளாக்ட் அமௌண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஆஸ்பா சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்பா அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசை எடுத்துறாது, ஆனால் காசை பிளாக் பண்ணி வைக்கும். ஸோ உங்கள் அக்கௌண்ட்ல காசு இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் எவ்வளோ ஷேரை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு உங்கள் அக்கௌண்ட்லேயே கிளாஸ் பிளாக் ஆகிடும். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது செக்கோ இல்லைனா விட்ரா பண்ணவோ முடியாது டில் அவங்க அலாட்மெண்ட் கொடுக்குற வரைக்கும். ஸோ அவங்க அலாட்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஷேர் அலாட்கேட் பண்ணுறாங்க இன்டூ அந்த ப்ரைஸ் என்னவோ அந்த ப்ரைஸ் போனதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் உங்களுக்கு டெபிட் ஆகிடும், பாக்கி அமௌண்ட் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும்னா என்ன, அப்படியே அந்த பிளாக் மட்டும் ரிலீஸ் ஆகிடும். இந்த ஆஸ்பால பிளாக் பண்ணி வச்சிருந்த அமௌண்ட் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதுதாங்க இந்த ஆஸ்பாவோட கான்செப்ட். ஸோ ஹெச்என்ஐ பொடியும் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஐபிஓ அப்ளிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் வரும். ஸோ உங்களுக்கு கிடைச்சது, உங்களுக்கு ஷேர்ஸ் கிடைக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ ஷேர்ஸ் கிடைச்சதோ அந்த அமௌண்ட் டெபிட் ஆகிடும், பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகி அப்படியே கிளியர் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஹெச்என்ஐ அப்படின்ற பற்றி, இந்த ஹெச்என்ஐ அப்ளிகேஷன் ஐபிஓ பற்றி டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெச்என்ஐயில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக வந்துட்டு Groww YouTube channel Tamil subscribe பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஐபிஓஸ் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் நிறைய ஐபிஓஸ் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் அதை பற்றின வீடியோஸ்லாம் நாங்கள் போடுவோம். தொடர்ச்சியாக வந்து க்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இங்கே போடுற வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க. பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணாதான் வந்து நாங்கள் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், இல்லைனா நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஐபிஓவில் அப்ளை பண்ணிட்டு வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.